படி ஒரு மூப்பு வந்து தளர்வோடு சாய்ந்தும் அன்பு தம்பிரான் திறத்திச்சாய. திருநீலகண்ட நாயனாருக்கு தொண்ணூறு வயது வந்து நடுக்கம் உண்டாய் போச்சு, தலையில அசைவு, அப்படி ஒழுக்கமே ஒரு வடிவான ரொம்ப நல்லவர். அந்த கிழத்தனத்தை சொல்ல வந்தவர் யாரு? சோழ நாட்டு முதலமைச்சர் உத்தம சோழ பல்லவன் பட்டம் வாங்கினார். யானை மேல சேக்கிழார், பின்னால் அனபாய சோழன் வெண்சாமரம் போடுறான். பாருங்க, நம்ம குன்றத்தூர் அவர் அவதரிச்சு, நம்ம குன்றத்தூர் தொண்டை நாட்டிலே பிறந்த ஞானமுத்து. மூப்புன்னு கிழத்தனம். படி ஒரு மூப்பு வந்து அழகிய மூப்புன்னார், மெனக்கட்டு சொல்றார். படி ஒரு மூப்பு வந்து தளர்வோடு சாய்ந்தும் அன்பு தம்பீரான் திறத்தி சாயார். அந்த தெய்வ சேக்கிழார் நமக்கு என்ன உணர்த்த வருகிறார்? அழகு கிழத்தனத்திலே இருக்கிறதுன்னு அர்த்தம். இது நம்ம அறிவுக்கு பொருந்து. அழகு கிழத்தனத்திலே. உங்களை நான் கேட்கிறேன், கிழவி அழகா குமரி அழகா? கிழவி எவன் கண்டு பார்த்து முறிப்பான்? கிழவன் அழகா குமரன் அழகா? இருபத்தி நாலு வயசுனா மன்மத வடிவு, தொண்ணூறு வயசு எங்கெங்கே வர்றி இதுக்கு வரலையேன்னு ஏன் இன்னும் உட்கார்ந்து பூமிக்கு வரவா? அதான உலக இயல்பு. ஆனா அந்த சேக்கிழார் பெருமான் கிழத்தனதான் அழகு இருக்குதுன்னு திட்டவட்டமா சொல்றார். படி ஒரு மூப்பு வந்து ரொம்ப சிக்கலான இடம். ஆனா உலகியலுக்கு பொருந்தல. கிழவன் அழகு இல்லை, கிழவி அழகு இல்லை, குமரி அழகு, குமரன் அழகு இல்லை. உங்களுக்கு எப்ப சந்தேகம் வருதோ செயற்கை விட்டு இயற்கைக்கு போகணும். இயற்கை என்னைக்கும் ஒண்ணு போல இருக்கும். இப்ப கடல் ஒண்ணு போல இருக்கும், குளத்து தண்ணி கூடும் குறையும். நாட்டை விட்டு காட்டுக்கு போகும். அங்க நல்ல பழஞ்செடிகள், மாம்பழம் கொய்யாப்பழம். இப்ப சொல்லுங்கள், வாழைக்காய் அழகா வாழைப்பழம் அழகா? வாழைப்பழம் தான். மாங்காய் அழகா மாம்பழம் அழகா? மாம்பழம் தான் அழகு. அப்ப காய் அழகில்ல, கனி தானே அழகு. அப்ப நம்ம வீட்டுல கிழவி தானே அழகா இருக்கணும்.
நீங்க சொல்ற உவமை ரொம்ப உயர்ந்த உவமை. பழம்தான் அழகு, இப்ப கிழம் அழகா இல்லையே. நான் ரெண்டு பேரை சாட்சி சொல்லுவேன். காமகோடி பெரியவர் அவங்க இளமையில எடுத்த படங்கள் எல்லாம் அடியேன்னு பார்த்துக்க. முப்பது வயசு முப்பத்து இப்போது முந்தா நாள் அவனை தரிசிக்கிற போதும் அவங்களுடைய திருவுருவப் படம் அந்த வயோதிக தருவத்திலே ஞான பழமாக அந்த அருள் ஒழுகுகின்ற தன்மையோடு அவருடைய படம் விளங்குவதை நேராக பார்க்கிறோம். நிச்சயமா விளை, சந்தேகம் கிடையாது. காமகோடி பெரியவாள் படங்களெல்லாம் உங்களுக்கு அதிகமாக கிடைச்சிருக்காது, பார்க்கிற வாய்ப்பு இருந்திருக்க. காந்தியடிகள் பிரசித்தியானவர். அவர் பாரட்லாவா நெஜார் கோட்டு போட்டுக்குன்னு படம் எடுத்துக்கிறார். குஜராத்தி மாதிரி தலைக்குட்டை கட்டிக்கின்னு படம் எடுத்துக்கிறார். கீழே ஒரு வேட்டி மேலே ஒரு வே அப்படி ஒரு அற நிர்வாணமா கோண மானமா எடுத்திருக்க படம் தான் உலகத்தை மயக்குது. முகத்துல அருள் வழியுது. காந்தியடிகள் இளமையில எடுத்த படத்தில ஆழாக்கு அழகில், அந்த முதுமையில எடுத்த படத்தை அருள் வெள்ளம் வழியுது. காமகோடி பெரியவாள் ஒன்று, காந்தியடி. இப்ப நம்ம வீட்டு கிழவர்களையா இவங்க பழுக்கல வெம்பி போனது. ஒரு கிழவனுக்கு ஆசா பாசம் போகல. நான் நான் இங்கே உட்கார்ந்துங்கிறது வியாசர் பீடம், தெய்வங்கள்லாம் பின்னால் இருக்குது. ஒரு கிழவரை பார்த்து பெரியவரே கல்யாணம் பண்ணுகிறியான்னு வேடிக்கையா கேட்டேன். பையன்க ஒத்துக்க மாட்டாங்களே, நீங்க வேற ஒன்றும் போவேணாம், பந்து போனா வெத்தில வாய் அதையே இடிச்சு ஒத்துங்கிற. அப்ப ஆசை போ முறுக்கு வீட்டுல சுட்டா பொடி பண்ணி கொண்டாடுறான், விட்டு தொலையேன். நம்ம வீட்டில் இருக்க கிழவர்கள் கிழவிகள் எல்லாம் ஆசையினால வெம்பி போனது. காமகோடி பெரியவாள் தூய பிரம்மச்சாரி, காந்தி முப்பத்தேழு வயசுக்கு மேல பிரம்மச்சாரியும். அவர் மனைவியோடு வாழ்ந்தது முப்பத்தேழு ஆண்டு, அதுக்கு மேல தூய பிரம்மச்சாரி. அந்த அருளாலே ஞானத்தால பழுத்தவர், அதனாலே அவர்கள் பழுத்தும் அழகாகிறார். இவ்வளவு பெரிய மகத்தான தத்துவத்தை சொல்ல வந்த சேக்கிழார் பெருமான் தளர்வோடு சாய்ந்தும் படி ஒரு மூப்பு, இதெல்லாம் சிந்தனைக்கு எட்டாதது. படி ஒரு மூப்பு வந்து தளர்வோடு சாய்ந்தும் அன்பு தம்பிரான் திரத்து சாயா.